Dhinam oru vasanam. சங்கீதம் 139 வசனம் 1. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். தேவன் யாருக்கு பாவங்களை உணர்த்துகின்றார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எல்லாருடைய பாவங்களையும் குறைவுகளையும் சுட்டி காட்டி கொண்டு இருப்பது இல்லை. ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்ற வெறும் பெயர் பலகையுடன் நின்று அனுதின வாழ்க்கையில் ஆண்டவரோடு நெருங்கி வாழ பிரயாசப்படாதவர்களுக்கு அவர் உணர்த்துவதில்லை. ஒரு முறை இருமுறை தேவனால் உணர்த்தப்பட்டும் உணர்ந்து கொண்டு தங்களை சரி செய்ய முன் வராதவர்களுடைய பாவங்களை தேவன் தொடர்ந்து உணர்த்துவதில்லை. நாம் தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் கொண்டு அவருடைய வேதத்திலும் அவரை நோக்கி ஜெபிக்கின்ற வாழ்விலும் ஆழமாக இருந்தால் மட்டுமே நமக்கு உணர்த்துவார். தாவீதை போல, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று நாமும் உண்மையான உணர்வுகளோடு வேண்டிக் கொள்ளும் போதுதான் அவர் நம்மை நாம் சரியாக அறிந்து கொள்ள உதவி செய்கிறார். நாம் உண்மையாக தேவனுடைய ஒளியில் நடந்தால் அதனை நாம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். அங்கே நாம் உள்ளத்தில் ஒன்றை வைத்து உதட்டில் இன்னொன்றை பேசிவிட்டு அமைதியாக இருக்க இயலாது. பொய்யான வார்த்தைகளை பேசியும் பொய்யான தோற்றத்தை கொடுத்தும் மாறுபடாக வாழ்ந்துவிட்டு மன சமாதானத்தோடு இருக்க முடியாது. வேத வசனங்களுக்கும் புறம்பாக செயல்படும் போது இதயம் குத்தாமல் இருக்க முடியாது. அங்கே நம்முடைய சிறு தவறுகள் கூட நமக்கு எதிராக வந்து நின்று ஆர்ப்பாட்டம் செய்யும். சிறு தவறுதலான வாழ்க்கை அல்லது வார்த்தை கூட மனதில் கலவரத்தை உண்டாக்கும். ஏனென்றால் நாம் ஒளியில் நடக்கின்றோம். அங்கே நம் தவறுகளை மறைக்கும் இருள் கிடையாது. நாம் ஆவியானவரோடு ஐக்கியப்பட்டு வாழ்கின்றோம். அங்கே அவர் நம்முடைய சரியற்ற ஒவ்வொரு காரியத்தையும் நினைப்பூட்டி உணர்த்தி கொண்டே இருப்பார். அப்போது நம் பாவங்களை நாம் உணரும் பக்குவம் ஏற்படும். எனவே தேவ சமூகத்தில் மன்னிப்பிற்காக மன்றாட முடியும். அதன் வழியாக பாவங்கள் கழுவப்பட்டு தேவ சமூகத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து மன நிறைவுடன் வாழ முடியும்.
ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்மோடு ஐக்கியப்பட்டு உமது சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.